Welcome to political talkies. இந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி பஹல்காம் தாக்குதல் நடந்துச்சு. அதில் நம்ம நாட்டில் இருபத்தாறு பேர் இறந்தாங்க. பதிலுக்கு நம்ம நாடு ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு பாகிஸ்தான் மேலே தாக்குதல் நடத்தினாங்க. அதில் பதிமூணு பேர் கொல்லப்பட்டாங்க, ஐம்பத்தாறு பேர் காயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சரியான ரிப்போர்ட் வரல. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கு நடுவில் பல பேர் இந்த போரை ஆதரித்தாங்க, எதிர்த்தாங்க, எல்லாமே சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாம் தாண்டி இந்த முன்னாள் அதிமுக அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த எடப்பாடி பழனிசாமி மட்டும் ஊன்னு சொல்லட்டும், ஒரு ஆயிரம் இளைஞர்களை கூட்டிக்கிட்டு போருக்கு போக தயார் அப்படின்னு சொல்கிறாரு. நீ இல்லை, உங்கள் எடப்பாடி பழனிசாமியை எல்லைக்கு கூட போக வேணாம், முடிஞ்சா இந்த கொடநாடு பக்கம் போக சொல்லு பார்க்கலாம். ஆ? இந்த கொடநாடு மாதிரி பல கொலை கொள்ளை இந்த மாதிரி நிறைய வழக்கை வச்சுக்கிட்டு அதுலேருந்து தப்பிக்க பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கிற உங்களுக்கெல்லாம் இந்த வாய் தேவையா? ஆ? பெரிய விவேகானந்தர் என் கூட நூறு இளைஞர்களை அனுப்புங்க, நாட்டை மாற்றி காட்டுறேன் அப்படின்னு சொன்ன உடனே நம்பி அனுப்பிடுவாங்க பாரு. ஆவின் பாலகத்தில் பால்கோவா திருடின வழக்கு உட்பட ஆவினில் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் காசு வாங்கி மோசடி பண்ணுது. அதுக்கப்புறம் இன்னும் பல ஊழல் வழக்கை மேலே வச்சுக்கிட்டு நமக்கு இந்த வாய் கொழுப்பு தேவையா கோபி? இதில் ஆயிரம் இளைஞர்களை கேட்ட உடனே அனுப்பிடுவாங்களா? போருக்கு போகிறேன்னு சொல்லிவிட்டு அங்கே போய் ஜெயலலிதா காலில் விழுந்த மாதிரி விழுந்து பாவம் மன்னிப்பு கேட்டாலும் மன்னிச்சு விட்டுற மாட்டாங்க, வாயிலே சுடுவாங்க. அதனால கொஞ்சம் பார்த்து பேசுங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது. எதுவாக இருந்தாலும் நியாயமாக பேசணுமா இல்லையா? ஆ?